வணக்கம், இது உங்கள் black sea. சீரியல் ஆக்டர் ரவியை தாங்க இன்னைக்கு பொல பொலன்னு பொழக்க போறோம். ஆமாங்க, சங்கி ரவிய. என்னது பொழக்க போறியா, பொலைட்டா பேசுற நீ என்னைக்குமா பொழந்த அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குது. இருந்தாலும் இந்த ரவிங்கிற பேரே தமிழ்நாட்டுக்கு ஆகாத ஒரு பேரு. அதுலயே சங்கினா நம்ம பொழந்தே தீரணும். சீமானுக்கு கூட நான் மரியாதை கொடுத்துருவாங்க, ஆனா இந்த சங்கிங்களுக்கு முக்கியமா இந்த ரவின்னு பேர் வச்சுட்டு வர்றவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்க வேண்டாம். பொழக்கலாம் வாங்க. என்ன ரவி, மாடு சாப்பிட மாட்டியா? laddu சாப்பிடுவியா? முக்கியமா tirupati laddu சாப்பிடுவியா? சாப்பிடுவியா? அண்ணனுக்கு ரெண்டு tirupati laddu பார்சல். செப்டம்பர் பதினேழோட நம்மளோட சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்க. இது வரைக்கும் ரெண்டு வீடியோ கிட்ட நான் வந்து மாட்டு அரசியலை பத்தி பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். முக்கியமா வந்து பெரியார் அவர்களுக்கு பன்றி முகம் கொடுத்து ஒரு மீம்ஸ் வந்து சங்கிங்க பரப்பிட்டு இருந்த காலகட்டத்துல வந்து நம்ம ஒரு வீடியோ அதுக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காவே போட்டிருந்தோம். நிறைய இடத்துல நான் இதை பத்தின கமெண்ட்ஸும் போட்டிருக்கேன். அதை பத்தி தான் அங்க திரும்பவும் பேச போறோம் இந்த வீடியோல. ஆனா இந்த சங்கி ரவி நம்மளுக்கு நியூ பேஷண்ட். நம்ம என்னமோ நர்ஸ் தான், அட்மிட் தான் பண்ண முடியும். மனோஜோ இல்லாட்டினா மைனரோ peralai மில்டனோ இந்திரகுமாரோ கரிகாலனோ தான் டாக்டர்ஸ். அவங்க தான் இவங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். நம்ம அட்மிட் பண்ணலாம். தோழர் சேகுவாரா அந்த படம் வந்து இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆயிருக்கும் இருபதாம் தேதி. அந்த படத்துல வர நிறைய கிளிப்பிங்ஸை வச்சு நம்மளுடைய நட்பு சேனல்கள்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அதனால நம்ம படத்துக்குள்ள எல்லாம் போக போறது இல்லை. அந்த படமானது பெரியாரோடைய கோவில் நுழைவு போராட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா கல்வி உரிமைக்காக போராடினது, ரிசர்வேஷன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு bjp செஞ்சுட்டு இருக்கிற அரசியல், அண்ணாமலையோட இருபதாயிரம் புக்கு எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. அதுல bjp எப்பயுமே கையில் எடுக்கிற ஒரு அரசியலான மாட்டு அரசியலை பத்தின வீடியோ தாங்க. அந்த கிளிப்பிங் வந்து வெளியான உடனே இந்த சங்கி ரவி, அதாவது சீரியல் ஆக்டர் ரவி என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பாத்துட்டு வாங்க.
மாட்டுக்கறியா நான் சாப்பிட்டா தப்பா, பாலா சாப்பிட்டா ரைட்டு, கறியா சாப்பிட்டா தப்பான்னு கேட்குறாரு. அதான் அதோடைய கண்டென்ட்டு.
ஆமா சார்.
உங்கள் அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க, உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, உங்கள் அம்மா வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவோம் மிஸ்டர் சத்யராஜ். உங்கள் அப்பன் தான் உன்னை பெத்தான், உங்கள் அப்பன் தான் உன்னை வளர்த்தான், அவனை வெட்டி சாப்பிடு. இல்லை உன் பிள்ளைங்க வந்து அவங்க அம்மாவை வெட்டி கூறு போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களா? பிரியாணி பண்ணி சாப்பிடலாமா? பசுவோட நிறைய சதைப்பத்தா இருக்கும்ல எருமை மாடு, ஏன் எருமை மாடை சாப்பிட மாட்டாங்கிற சத்யராஜ்? எருமை மாடி சாப்பிடு, பசு மாட்டி சாப்பிடு. நீ எருமை மாடு, நீ எருமை மாடு, நீ எருமை மாடு.
இவன் என்ன கேக்குறான் அப்படின்னா நேரடியா சத்யராஜ் தான் கேக்குறான். அதாவது சத்யராஜ் அந்த படத்துல வந்து சேகுவாரா கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நீங்க பாத்திருப்பீங்க வீடியோல, நீங்க மட்டும் என்ன பால் நெய் வெண்ணெய்ன்னு சொல்லி சாப்பிடுறீங்க, நீங்க அது குடுக்கறத சாப்பிடுறீங்க, அந்த மாட்டையே நாங்க சாப்பிடுறோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நாங்க சரிடா பாலெல்லாம் குடிக்கிறோம், நாங்க அம்மாவை பாக்குறோம், நீ அம்மாவை சாப்பிடுவியா அப்படின்னு ஒரு கிடுக்குப்பிடி கேள்வியை வச்சுட்டாரு. இதே கேள்வியதான் இந்த மாட்டு அரசியலை கையில எடுத்ததுக்கு அப்புறம் இந்த bjp rss சங்கிங்க கேக்குறது. அவங்க கிட்ட நம்ம கேக்குறது, சரிடா ரவி, உங்க அம்மாவை எதுக்கு நீ ரோட்ல அலைய விட்டுட்டு இருக்க? உங்க அம்மா கண்ட இடத்துல மூத்திரம் மேய்ஞ்சிட்டு சாணி போட்டுட்டு இருக்கு, சரிடா கட்டி வைடா உங்க அம்மாவைன்னு சொன்னா எங்க கொண்டு போய் கட்டி வைக்கிற? தொழுவத்துல கொண்டு போய் கட்டி வைக்கிற. ஏன் உங்க அம்மா தானே, வீட்டுக்குள்ள கட்டி வைக்கலாம்ல. அப்போ உனக்கு தெரியுது இல்ல அது மிருகம், தொழுவத்துல கட்டணும்ட்டு. காட்டு மிராண்டிகளாக கூட்டம் கூட்டமாய் வாழ்ந்துட்டு இருக்கிற நாம மாமிசத்தை தான் உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் குடில் அமைச்சு குடும்பம் குடும்பமாக வாழ ஆரம்பிக்கும் போதுதான் விவசாயம் அப்படிங்கிற ஒன்னையே பண்ண ஆரம்பிக்கிறோம். ஏன் குதிரையோ யானையோ கூட்டிட்டு வந்து நம்ம விவசாயம் பார்க்கல ஏர் உழுவுறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குதிரை எட்டி உதைச்சிரும், யானை கழுத்திலே மீச்சிரும், நம்மளுக்கு தெரியும். அதனாலதான் வாயில்லாத ஜீவன் பல்லு இல்லாத ஜீவனா இந்த மாட்டை புடிச்சிட்டு வந்து நம்ம உழுவதற்கு பயன்படுத்துறோம். அதாவது குதிரையும் யானையும் நம்ம போருக்கு பயன்படுத்துறோம், மாட்டை கொண்டு வந்து ஏருக்கு பயன்படுத்துறோம். அப்படியே காலம் போக போக நம்ம ஒவ்வொரு உணவு வகைகளா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே போறோம். நான்வெஜ்ல இருந்து வெஜிடேரியனா மாறுறோம். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலை குடிக்கிறோம், நெய்யை குடிக்கிறோம், வெண்ணெயை குடிக்கிறோம். ஆனா நம்ம எப்பயுமே சாப்பிட்டுட்டு இருந்ததுதான் மாமிசம், புதுசா ஒண்ணும் பழகவே இல்லை. அப்படிதானே? உங்களை விட நான் வேறுபட்டவன் காமிச்சுக்கணும், நான் நெத்தியில பிறந்தவன் வேற சொல்லிட்டேன். அப்ப என்ன பண்ண, வெஜிடேரியனா ஆகியே தீரணும். வெஜிடேரியனா இருக்கும் போது சுவையா சாப்பிடுறதுக்கு என்ன பண்ண, பால் தெரிஞ்சா வெண்ணெய், வெண்ணெயை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு, அதனால அதை நான் வெஜிடேரியனோட சேர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க இது. பிரகாஷ் தோழர் வந்து u2 brutus சேனல்ல முன்னாடி நிறைய பேசியிருக்கிறாரு. ஒரு காலத்துல இவங்களால மாட்டுக்கே பஞ்சம் வந்துற அளவுக்கு சண்டைகள்லாம் நடந்திருக்கு. நல்லா வந்து கீ ரோஸ்ட்ல பார்பிக்யூ போட்டு சாப்பிட்டவங்க தான் இவங்க. சரி, பழைய கதை எதுக்குங்க? இப்ப இந்த பைத்தியம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்யராஜை பார்த்து வந்து ஒரு கேள்வி கேக்குது. அதாவது நீ எருமக்கடா மாதிரி இருக்கியே, எரும மாட்டை சாப்பிட வேண்டியதானே, எங்க அம்மா ஏன் சாப்பிடுற, நாங்க அம்மாவா பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுக்குதான் நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடியே ரெண்டு வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம் அதை பத்தி, அதை கொஞ்சம் லைட்டா பார்க்கலாம். ஒன்னும் இல்ல, உலகத்திலே பாத்தீங்கன்னா அதிகமான மில்க் கன்சியூம் பண்றாங்க அப்படின்னா முக்கியமா ஏசியாலையும் வந்து மிடில் ஈஸ்ட்லயும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோட் மில்க் தான் வந்து ரொம்ப அதிகமா கன்சியூம் பண்றாங்க அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், துர்க்கி அந்த மாதிரியான இடங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவிலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கிட்ட வந்து கோட் மில்க் கன்சியூம் பண்றவங்க தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ நீங்க ஆட்டை உங்க அம்மான்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் மாட்டை சொல்ற? ஏன் மாட்டை வந்து அரசியல் படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் அதை அதிகமா சாப்பிடறனால, விரும்பி சாப்பிடறனாலேயே அந்த அரசியலை இவங்க கையில எடுத்து தூக்கிட்டு இருக்காங்க. சரி, முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கோட் மில்க் அப்படின்னா மீதி மாட்டோடைய பால் தான். ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் பசுமாட்டோடைய பாலும் ஆஹ் இந்த எரும மாட்டோடைய பாலும் பாதிக்கு பாதி இருக்குது. அப்படிங்கிறப்போ ஏன் எரும மாடை உங்க அம்மான்னு நீ சொல்லல? அப்போ அந்த மூணு பர்சன்ட் காரங்க குடிக்கிற அந்த மாடு, அதாவது ஓ மாடு, உன்னோட அம்மா தான் எங்க அம்மாவா இருக்கணுமா? எங்களுக்கு வேற யாரும் அம்மாவா இருக்க கூடாதா? ஒண்ணு ஆட்டையும் உங்க அம்மாவை ஏத்துக்கோ, எரும மாட்டையும் உங்க அம்மாவை ஏத்துக்கோ, இல்லாட்டினா உங்க அம்மாவை ரோட்ல தெரிய விடாம வீட்டுக்குள்ள கொண்டு போய் கட்டி, கட்டி கூட வைக்காத, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வச்சுக்கோ. அதை விட்டுட்டு ரோட்ல அலைய விட்டுட்டு இருக்காத. ரெண்டாவது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எரும மாடை சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, இப்ப அதுக்குமே வரேன். எரும மாடை சாப்பிட மாட்டாங்களா? அதெல்லாம் சாப்பிடுவாங்க. பல பகுதியில சாப்பிடுறாங்க. இப்போ மாடு வளர்க்குறவங்க ஒரு சிலர் பாலுக்காக வியாபாரத்துக்காக வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து விவசாயத்துக்காக வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து உணவுக்காகவே வளர்ப்பாங்க. இப்போ என்ன மாடு வளர்க்குறாங்களோ அந்த மாடை அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக வளர்த்தாங்க அப்படின்னா அந்த மாடை சாப்பிட்டுக்குவாங்க. அதுல அவங்களுக்கு வந்து எரும மாடு பசு மாடுலாம் கிடையாது. கருப்பா இருக்கிறனாலேயே வந்து அது நம்மளுக்கான மாடாவும், வெள்ளையா இருக்கிறனாலேயே அது அந்த மூணு பர்சன்ட்கான மாடாவும் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர அந்த மாடை சாப்பிடுவாங்க தான். ஆனா எரும மாடு அப்படிங்கிறது இந்த எரும மாடுக்கு தெரியல. என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எருமக்கடா மாதிரி இருக்கியே, நீ எரும மாடு சாப்பிடுதுன்னு சொல் சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்லுது. என்ன நினைச்சுக்கிச்சுன்னா, எரும மாடோட ஸ்கின் வந்து ரொம்ப திக்கா இருக்கனால அந்த கறி நல்லா இருக்காது, ரொம்ப ரஃப்பா இருக்கும்னு நினைச்சுக்கிடுச்சு போல. ஆக்சுவலா எரும கறி அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஃபாஸ்டா குக் ஆகக்கூடியது, ரொம்ப நச நசன்னு சாஃப்டா ஆயிடும் அப்படிங்கறனாலதான் பெரும்பான்மையா மத்த மாடுகளை சாப்பிடுறதுக்கான காரணமே தவிர இவன் வந்து எரும மாடு தோலை வச்சு முடிவு பண்ணிட்டான் போல. அதான் ஏதோ சொல்லுவாங்களே, don't judge a book by its cover அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரிதான் இவன் எரும மாட்டு தோலை வச்சு முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. ஆனா சாப்பிட்றவங்க சாப்பிடதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் எரும பாலை வந்து சில பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அதுல வர ஸ்ட்ராங் ஸ்மெல் வந்து எல்லாருக்குமே வந்து ஏத்துக்க ஒத்துக்காது, பிடிக்காது குடிக்கும் போது அப்படிங்கிறனாலதான் குடிக்கிறது இல்லை. ஆனா அதுலதான் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, அது ரொம்ப திக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அதுல இருக்கதான் செய்யுது. இவனுங்களே பார்பிக்யூ செஞ்சு பார்க்கும்போது ஏன் எரும மாட்டை போட்டிருந்திருக்க மாட்டாங்க, பசுமாட்டை சாப்பிட்டுருப்பாங்க அப்படின்னா, பசுமாடுங்கிறது நின்னு வேகும் பார்பிக்யூ. பசுமாடு மட்டும் இல்ல, அந்த ஆக்ஸ் எல்லாமே, காளை மாடு எல்லாமே வந்து நின்னு வேகக்கூடியது. எரும மாடு மட்டும்தான் ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால வந்துட்டு அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, அவ்வளவா சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கு. ஆனா சாப்பிடதான் செய்யறாங்க, கொஞ்சம் ரேரா இருக்கலாம். எங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. தென் மாவட்டங்கள்ல வந்து எருமை மாடையும் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் சைட்ல நான் பார்த்திருக்கேன் விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ விவசாயத்துக்காகவோ இல்ல பாலுக்காகவோ அந்த ஏரியால அந்த சாப்பிடக்கூடிய பழக்கங்களும் இருக்கலாம். சரி, இப்போ நின்னு வேகும் அப்படின்னு சொல்றோம்ல, அவர்கள் சொன்னபடி அது பார்பிக்கு பார்பிக்யூ செய்யறதுக்கு நின்னு வெந்திருக்காது எரும மாடுங்கிறது. ஆனா இந்த மாடுகள் மற்ற மாடுகள்ங்கிறது நின்னு வேகும் அப்படிங்கிறனால நெய்யை போட்டு வேதத்தை ஓதி நின்னு வெந்து அது வெளியில எடுக்கும் போது அது வந்து நல்லா வந்து டெண்டரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால இவங்க அந்த மாட்டை சாப்பிட்டு பழகி இருந்திருப்பாங்க. அப்படியே வந்து அதோட பாலை சாப்பிட்டு பழகி இருந்திருப்பாங்க அந்த மாட்டை சாப்பிட்டது விட்டதுக்கு அப்புறம். முக்கியமா இந்த சங்கிங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, மாடு சாப்பிடுறோம் பீஃப் அப்படின்னோடனே அது வந்து பசுமாடு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பசுமாடு பால் தரனாலேயே பெரும்பாலும் அது வந்து வயசாகிற வரைக்கும், இந்த அடிமாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆகிற வரைக்கும் பெரும்பாலும் சாப்பிடுறது இல்லைதான். முக்கியமா சாப்பிடுறது அப்படின்னா எருது, காளை அந்த மாதிரியான மாடுகளை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ உங்க அம்மாவை சாப்பிடலடா, ஒரு வேளை உங்க அப்பா இல்லைன்னா உங்க பெரியப்பா சித்தப்பாவை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை சங்கிங்கிட்டு இருக்க பிரச்சனையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பவும் சரி இப்பவும் சரி, நம்ம என்ன சாப்பிடணும், நம்ம தட்டுல என்ன சாப்பாடு இருக்கணும், நம்ம கிச்சனுக்குள்ள என்ன சாப்பாடு இருக்கணுங்கிற அளவுக்கு மூக்கு நுழைச்சு பாக்குறது தலையீடு செய்யறதுதான். இப்ப இந்த ரவி சங்கி என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீ எரும மாட்டை சாப்பிட வேண்டியதானேன்னு இவன் சஜஷன் கொடுக்குறான். மறுபடியும் கேட்கிறேன், நீ யாருடா நாங்க என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? நாங்க எருமையும் சாப்பிடுவோம், நாங்க சாப்பிடலன்னு நீ கண்டியா? அதுக்குதான் இவ்வளவு வழக்கம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நாங்க எது வேணா சாப்பிடுவோம், ஆனா அதை நீ சொல்லாத. இப்ப இந்த laddu விஷயத்துக்கு வரலாம். இந்த திருப்பதி லட்டுல மாட்டுடைய கொழுப்பு, பீஃப் கொழுப்பு வந்து இருக்கிறதாவும் அப்புறம் வந்து மீன் எண்ணெயில் செய்யப்பட்டதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்க, laddu உருட்டுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல முக்கியமா ஸ்மார்த்த பார்ப்பனர்களோ இல்ல பார்ப்பனர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்பெசிஃபை பண்ணியிருந்தீங்க. எதுக்கு அப்படி கொடுத்தீங்க? ஒருவேளை உங்களுடைய விஷயம் எதுவும் வந்து வெளியில போயிடக்கூடாது, நம்ம வாழை இருந்தா நம்மளுக்கு வந்து சாதகமா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணீங்களா? ஏன் வந்து மூணு பர்சன்ட் இருக்கவங்க தான் எங்களுக்கு வேணும், பார்ப்பனர்கள் தான் வேணும்னு கேட்டீங்க அப்படிங்கிற கேள்வி. அதுக்கப்புறம் படிப்பு எங்களுடைய டிஎன்ஏல இருக்கு, அறிவு எங்க டிஎன்ஏல இருக்கு, மத்தவங்களை காட்டிலும் மூளை முந்நூறு கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுறீங்களே, அதே மாதிரிதான் நெய் ரோஸ்ட் பண்ணி பார்பிக்யூ பண்ண அந்த டேஸ்டும் டிஎன்ஏல இருக்கு போல இல்லையா? வாங்கினா tirupati laddu தான் வாங்கணும் இல்லையா மாமி? tirupati laddu tirupati laddu தான். பேஸ் பேஸ் சுவை நன்னா இருக்கணும், நாக்குல நாலு நாளைக்கு இருக்கு அந்த சுவை. உம்.